Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறையில் நான்கு நாட்களாக சிறுத்தை சிக்காமல் போக்கு காட்டி வருவதால் பொதுமக்கள் பீதி அடைந்துள்ளனர். வனத்துறையின் கூடுதல் முதன்மை தலைமை வன பாதுகாவலர் நாகநாதன் சிறுத்தை நடமாடிய ஆரோக்கியநாத கருவேலங்காட்டு பகுதியில் எட்டு மோப்ப நாய்கள் மூலம் சோதனை செய்து ஆய்வு மேற்கொண்டார். மயிலாடுதுறை நகரில் கடந்த இரண்டாம் தேதி இரவு சிறுத்தை ஒன்று நடமாடியது கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் கடந்த நான்கு நாட்களாக சிறுத்தையை பிடிக்கும் பணியில் வனத்துறையினர் மற்றும் போலீசார் தீவிர பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கூண்டுகளில் சிக்காமல் சிறுத்தை போக்கு காட்டுவது அதிகாரிகளுக்கு பெரும் சவாலாக இருந்து வருகிறது. பொதுமக்கள் தொடர்ந்து சிறுத்தையின் நடமாட்டத்தால் அச்சத்துடன் இருந்து வருகின்றனர். முதல் நாளில் பன்றி ஒன்றை சிறுத்தை கொன்ற நிலையில் நேற்றும் இன்றும் இரண்டு ஆடுகள் கடித்து குதறப்பட்டு இறந்து கிடந்த நிலையில் பதட்டம் மேலும் அதிகரித்து வருகிறது. ஒரு ஆடு சிறுத்தை கடித்து இருந்திருக்கலாம் என எழுபது சதவீத வாய்ப்புள்ளதாகவும், ஒரு ஆடு நாய்கள் கடித்து இறந்திருக்கிறது என்றும் பிரேத பரிசோதனை அடிப்படையில் உண்மையான தகவல் தெரிய வரும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் ஆரோக்கியநாதபுரம் கருவேலங்காடு பகுதியில் சிறுத்தை நடமாடிய இடத்தில் தற்போது எட்டு மோப்ப நாய்கள் மற்றும் வேட்டை நாய்கள் அழைத்து வரப்பட்டு சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தொடர்ந்து கூடுதல் முதன்மை தலைமை வன பாதுகாவலர் முனைவர் நாகநாதன் சிறுத்தை நடமாடிய ஆரோக்கியநாதபுரம் கருவேலங்காட்டு பகுதியில் நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து நிருபரிடம் கூறுகையில், கண்காணிப்பு கேமராவில் சிறுத்தை நடமாட்டம் தென்பட்டவுடன் படம் வெளியிடப்படும் என்றும், சிறுத்தைக்கு வேறு இடத்தில் கூண்டு அமைப்பதற்கு இடம் தேர்வு செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.